அனைவருக்கும் வணக்கம். குறித்த காணொலியாக நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம் அரச ஊழியர்களுக்கான அடிப்படை சம்பள அதிகரிப்பு மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான சம்பள அதிகரிப்பு மற்றும் அத்தியாவசியமான அரச சேவை வெற்றிடங்களுக்கான முப்பதாயிரம் வெற்றிடங்கள் நிரப்புவது தொடர்பாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவித்த கருத்தினை பார்க்க இருக்கின்றோம்.
රාජ්‍ය සේවයේ විශාල ප්‍රමාණයක් අපි ඩිජිටල් කරණීය සඳහා අපි මේ පෙබරවාරි මාසේ අපි කරුණු තුනක් අපි ඩිජිටල් කරන විවෘත කරන්න බලාපොරොත්තු වෙනවා. ඒ නිසා දන්නවද නැද්ද දේශපාලනය කිසිවක් නැතුව එන පුරවැසියට සේවය ඉටු කරන්න අපි ඔයගොල්ලන්ට අවශ්‍ය වෙන පහසුකම් ටික ඩිජිටල් කරණය හරහාත්, වැටුප් වැඩිවීම හරහාත්, පුරප්පාඩු පිරවීම හරහාත් ඔක්කොම කරලා අපි අපේක්ෂා කරන ශක්තිමත් රාජ්‍ය සේවයක් පුරවැසියට ලබා දෙන්න කියලා.
அந்த வகையில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி அனுராதபுர மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பங்கேற்ற அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இவ்வாறு பல்வேறுபட்ட தகவல்களை வழங்கியிருந்தார்.
අපි කොච්චර භාණ්ඩාගාරයේ මුදල් වෙන් කරත් වැඩක් නෑ.
அதற்கமைவாக
ඒ මුදල් ප්‍රමාණය මහ පොළොවට යන්නේ නැත්තම්, මිනිසුන්ගේ ක්‍රියාවලියට යන්නේ නැත්තම් මුදල් වලින් වැඩක් නෑ.
பொதுமக்கள் உரிமை என்ற வகையிலும் அரச அதிகாரிகளின் பொறுப்பு என்ற வகையிலும் அரசு சேவையை பலப்படுத்த நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்து தெரிவித்திருந்தார்.
රාජ්‍ය සේවයේ විශාල ප්‍රමාණයක් අපි ඩිජිටල් කරණීය සඳහා අපි මේ පෙබරවාරි මාසේ අපි කරුණු තුනක් අපි ඩිජිටල් කරන විවෘත කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
தற்போதுள்ள அரசு சேவையில் பிரஜைகள் திருப்தி அடையவில்லை என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அரசாங்க சேவையை டிஜிட்டல் மயமாக்குவதுடன் ஊடாக பிரஜைகள் பிரஜைகளுக்கு வினைத்திறனான சேவை வழங்க எதிர்பார்க்க எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்திருந்தார்.
ඒ නිසා දන්නවද නැද්ද දේශපාලනය කිසිවක් නැතුව එන පුරවැසියට සේවය ඉටු කරන්න අපි ඔයගොල්ලන්ට අවශ්‍ය වෙන පහසුකම් ටික ඩිජිටල් කරණය හරහාත්, වැටුප් වැඩිවීම හරහාත්, පුරප්පාඩු පිරවීම හරහාත් ඔක්කොම කරලා අපි අපේක්ෂා කරන ශක්තිමත් රාජ්‍ය සේවයක් පුරවැසියට ලබා දෙන්න කියලා.
மேலும் அனுராதபுர மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றிருந்த இந்த கூட்டத்தில் பங்கேற்ற ஜனாதிபதி அவர்கள் பல்வேறு விளக்கங்களையும் வழங்கியிருந்தார்.
අපි කොච්චර භාණ්ඩාගාරයේ මුදල් වෙන් කරත් වැඩක් නෑ.
அதற்கமைவாக எதிர்வரும் ஜூன் மாதத்துக்குள் அரசு சேவையில் சரியான தரவு கட்டமைப்பினை தயாரிப்பதற்கு செயலாற்றி வருவதாகவும் தற்போது அரசு சேவையில் உள்ள தரவுகளின் அடிப்படையில் சரியான தீர்மானங்களை எடுப்பதற்கான இயலுமை இல்லை எனவும் ஜனாதிபதி என்பவர் சுட்டிக்காட்டியிருந்தார்.
ඒ මුදල් ප්‍රමාණය මහ පොළොවට යන්නේ නැත්තම්, මිනිසුන්ගේ ක්‍රියාවලියට යන්නේ නැත්තම් මුදල් වලින් වැඩක් නෑ. රාජ්‍ය සේවයේ විශාල ප්‍රමාණයක් අපි ඩිජිටල් කරණීය සඳහා අපි මේ පෙබරවාරි මාසේ අපි කරුණු තුනක් අපි ඩිජිටල් කරන විවෘත කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
அரச ஊழியர்களுக்கான நியாயமான அடிப்படை சம்பள அதிகரிப்பு மற்றும் ஓய்வூதியம் பெறுவோரின் சம்பள முரண்பாடுகள் எதிர்வரும் மூன்று வருடங்களுக்கு முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாகவும் முன்மொழிவு இந்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் முன்வைக்கப்படும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவித்திருந்தார்.
ඒ නිසා දන්නවද නැද්ද දේශපාලනය කිසිවක් නැතුව එන පුරවැසියට සේවය ඉටු කරන්න අපි ඔයගොල්ලන්ට අවශ්‍ය වෙන පහසුකම් ටික ඩිජිටල් කරණය හරහාත්, වැටුප් වැඩිවීම හරහාත්, පුරප්පාඩු පිරවීම හරහාත් ඔක්කොම කරලා අපි අපේක්ෂා කරන ශක්තිමත් රාජ්‍ය සේවයක් පුරවැසියට ලබා දෙන්න කියලා. අපි කොච්චර භාණ්ඩාගාරයේ මුදල් වෙන් කරත් වැඩක් නෑ.
அரசு சேவையை வலுப்படு வலுப்படுத்துவது மற்றும் அரசு சேவைக்கான செலவை நிர்வகிப்பதன் அவசியம் குறித்தும் இக்கலந்துரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டது.
ඒ මුදල් ප්‍රමාණය මහ පොළොවට යන්නේ නැත්තම්, මිනිසුන්ගේ ක්‍රියාවලියට යන්නේ නැත්තම් මුදල් වලින් වැඩක් නෑ.
மேலும் இக்குல கலந்துரையாடலில் அரசு சேவையில் காணப்படும் அத்தியாவசியமான முப்பதினாயிரம் வெற்றிடங்களுக்கு ஆட்சேப் செய்ய வேண்டிய வேண்டிய அவசியம் குறித்து இங்கும் க கவனம் செலுத்தப்பட்டது.
රාජ්‍ය සේවයේ විශාල ප්‍රමාණයක් අපි ඩිජිටල් කරණීය සඳහා අපි මේ පෙබරවාරි මාසේ අපි කරුණු තුනක් අපි ඩිජිටල් කරන විවෘත කරන්න බලාපොරොත්තු වෙනවා. ඒ නිසා දන්නවද නැද්ද දේශපාලනය කිසිවක් නැතුව එන පුරවැසියට සේවය ඉටු කරන්න අපි ඔයගොල්ලන්ට අවශ්‍ය වෙන පහසුකම් ටික ඩිජිටල් කරණය හරහාත්, වැටුප් වැඩිවීම හරහාත්, පුරප්පාඩු පිරවීම හරහාත් ඔක්කොම කරලා අපි අපේක්ෂා කරන ශක්තිමත් රාජ්‍ය සේවයක් පුරවැසියට ලබා දෙන්න කියලා.
அது தொடர்பான நிதி ஒதுக்கீடுகளுக்கான முன்மொழிவுகளை இவருடைய வரவு செலவு திட்டத்தில் முன்வைப்பது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. தொழில்நுட்ப காரணங்களால் நேர்முக பரீட்சைகள் தாமதமாகக்கூடிய வெற்றிடங்கள் குறித்தும் இங்கு ஆலோசிக்கப்பட்டது.
අපි කොච්චර භාණ්ඩාගාරයේ මුදල් වෙන් කරත් වැඩක් නෑ.
மேலும் ஒருங்கிணைந்த அரசு சேவை மூலம் மனித வளத்தை சரியான முறையில் முகாமைத்துவம் செய்வது குறித்தும் கல கவனம் செலுத்தப்பட்டது என்பது தொடர்பாகவும் ஜனாதிபதி ஜனாதிபதி அவர்கள் பல்வேறுபட்ட விடயங்களை இங்கே விளக்கியிருந்தார்.
ඒ මුදල් ප්‍රමාණය මහ පොළොවට යන්නේ නැත්තම්, මිනිසුන්ගේ ක්‍රියාවලියට යන්නේ නැත්තම් මුදල් වලින් වැඩක් නෑ. රාජ්‍ය සේවයේ විශාල ප්‍රමාණයක් අපි ඩිජිටල් කරණීය සඳහා අපි මේ පෙබරවාරි මාසේ අපි කරුණු තුනක් අපි ඩිජිටල් කරන විවෘත කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
அதற்கமைவாக அடுத்த காணொளியில் நாங்கள் இது தொடர்பான பூரண விளக்கங்களை பார்த்து பார்க்கலாம்.
ඒ නිසා දන්නවද නැද්ද දේශපාලනය කිසිවක් නැතුව එන පුරවැසියට සේවය ඉටු කරන්න අපි ඔයගොල්ලන්ට අවශ්‍ය වෙන පහසුකම් ටික ඩිජිටල් කරන.
நன்றி.